என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த வல்லக்கோட்டை முருகனின் அருளினாலே நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக இந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். காத்தால எட்டு மணி பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். இன்னைக்கு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்னு அர்த்தம். தட்சிணாயன புண்ணிய காலம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது. மேஷராசி அன்பர்களே, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னர் வள்ளுவர். எது எது வாழ்க்கையில் மிக உயர்வோ அதை மட்டுமே நினைங்கன்னு சொன்னார். மேஷராசிக்காரர்களுக்கு உயர்ந்த மனது. நீங்க நினைக்கக்கூடிய காரியமெல்லாம் உயர்வான காரியமா இருக்கும். அந்த காரியங்கள் முடியும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். பூர்வீக சொத்து விஷயத்தில் அல்லாடிக்கிட்டு இருக்கீங்க. கூட பிறந்தவங்களே குழி பறிக்கக்கூடிய நிலைமை மேஷராசிக்காரங்களுக்கு. சொத்து கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கவலை இல்லைங்களா? அந்த சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு தேடி வரும். ரொம்ப நாளாக படிக்கக்கூடிய படிப்பில் மாணவர்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகள் விலகும். குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். ஆசிரியர்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப செய்தி வரும். கல்யாணம், சீமந்தம், வழகாப்பு, உபநயனம்னு நல்ல செய்திகள் தேடி வரும். ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் அனுகூலம் பண்ணிட்டு இருக்கார். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்க யாரெல்லாம் சினி ஃபீல்டில் இருக்காங்களோ, நாடகத்துறையில் இருக்காங்களோ, கலைஞர்களாக இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ராசியிலேயே ராசிநாதன் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாள் நல்ல அதிர்ஷ்டகரமான செய்திகள் தேடி வரப்போகுது. கல்யாணத்துக்காக நாங்கள் காத்திருக்கோம் சார், கல்யாண செய்திக்காக காத்திருக்கோம், சரியா வரனே அமையலை அப்படின்னா இன்றைக்கு சென்று நீங்கள் மகாலட்சுமி வழிபாட்டை செய்தால் நல்ல வரன் ஒன்று உங்கள் இல்லம் தேடி வரும் நல்ல நாளாக இருக்கும். இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் நீங்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிலைத்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் உருவாகும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு அந்த புதன் பகவான் ரொம்ப அனுகூலம் பண்ணிட்டு இருக்கார். இரண்டாம் இடத்துல புதன் பகவான் வாக்குஸ்தானத்துல ஆளுக்கு தகுந்தாற் போல பேசக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டாகும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் அப்படின்னார் வள்ளுவர். யாருக்கு பிடிக்குமோ பிடிக்கிற மாதிரி பேசினார், அந்த மாதிரி இன்னைக்கு அழகா பேசுவீங்க. சிலருக்கு உடம்புல நரம்பு பிரச்சனைகள் இருக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல வழிகாட்டிகள் எல்லாரும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம். Advertisement field, marketing field, media துறை இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம். குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். வியாபாரம் வளமாக நடக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. இன்னைக்கு மகிழ்ச்சியான நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு ஏராளமான நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ரெண்டரை நாளா அட்டமத்தில் இருந்த சந்திர பகவான், நிறைய மனக்குழப்பம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போயிட்டார். மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. எதிர்பார்க்கிற நல்ல செய்திகள் எல்லாம் வரும். திடீர்னு ஒரு ஃபாரின் அசைன்மெண்ட் வந்து சேரும். ஆஃபீஸில் உங்க மேனேஜர் உங்களை கூப்பிடுவார், இந்த ஃபாரின் அசைன்மெண்ட்டுக்கு உங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுப்பார். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். புதன் பகவான் ராசியில் உட்கார்ந்துருக்கார். இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி தரும். மனசுல மட்டும் ஒரு குழப்பம் வந்துட்டு வந்துட்டு போகும். கல்வியில மாணவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நல்ல திருமண செய்தி கூடி வரும் நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல இன்னைக்கு மௌனமாக இருந்துக்கணும், அமைதியாக போகணும். உயரதிகாரியை பகைச்சிக்க கூடாது. கூட இருக்கிற ஒருத்தர் உங்கள்ட்ட உங்களுடைய ஹையர் அஃபீஷியல், உங்கள் டீம் லீடரை பற்றி பேசுவார். அவரை பற்றி எல்லா குறையும் உங்கள்கிட்ட சொல்லுவார். நீங்கள் ஆமான்னு தலையாட்டியிருப்பீங்க, அவ்வளோதான், நட்புக்காக தலையாட்டியிருப்பீங்க. ஆனால் அவரே போய் உங்கள் மேனேஜர்கிட்ட உங்களை பற்றி அவர் இப்படிலாம் சொல்கிறாருன்னு போட்டு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட நாளாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அமைதியாக செல்ல வேண்டிய நாள். சிலருக்கு வேலை மாற்றம் அமையக்கூடிய நாள். யாரையும் இன்னைக்கு பகைச்சிக்க வேண்டாம். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர வேண்டிய அமைப்பு உண்டு. பொருளாதார ரீதியாக நல்ல லாபம் இருக்கும். பிஸ்னஸ்ல நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி வருது. படித்த பாடம் நல்லா தானே படித்தேன், எக்ஸாமில் மட்டும் என்னால் ஸ்கோர் பண்ண முடியலையே, எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு வந்தால் மா பாடம் மறந்து போகுதே அப்படிம்பீங்க. ஹயக்ரீவரை வழிபட்டுட்டு போகணும் இன்னைக்கு. எனதருமை Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது.
ராசிக்கு ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் செல்கிறார். அவர் குருவுடைய சாரத்திலும் செல்கிறார் என்பதை புரிஞ்சுக்கணும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கார், சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கார். ஆகவே இந்த நாள் நல்ல தன வரவு வரும், திருமணத்திற்கான வரன் அமையும். ஆனால் இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாலே திருமணத்திற்கு வரன் பார்க்கிற போது மிக கவனமாக பார்க்கணும். பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஏழுல சனி இருந்ததுன்னா ஏழுல சனி இருக்கக்கூடிய மணமகளையோ மணமகனையோ தான் நீங்கள் சேர்க்கணும். இல்லைன்னா அது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குது, கணவன் மனைவி கடையில் பிரிவு கொடுக்குது. கவனமாக இருக்கணும் பாருங்க. பதினோராம் இடத்துல இருந்துட்டு புதன் இருந்துக்கிட்டு இன்னைக்கு உங்கள் பிஸ்னஸில் நானாச்சு உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்க போறாரு. Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு மிக மிக அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் உங்களை பார்ப்பது ஒரு நன்மை. ராசிக்கு ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாள் மிகச் சிறப்பான நல்ல வேலை ஒன்று உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் ஆஃபீஸில் வேலையில் ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டு இருக்கும். வேலை கடினமான வேலை இல்லை, ஆனால் உங்களை சுற்றி வர இருக்கிறவங்க அது கடினமாக உங்களை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு வரும். பிஸ்னஸில் புதிய கான்டாக்ட் ஒன்று கிடைக்கும். நீங்கள் டெவலப் ஆகி போகிறீங்க. நல்ல செய்திகள் தேடி வரும் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் நல்ல பதவி கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் Kanni தோஷம் ஒன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்காரங்க அதை புரிஞ்சுக்கணும். கன்னிமார் தெய்வத்தை சென்று வழிபடணும், எல்லா தோஷமும் விலகும். இந்த நாள் வந்து சிலர் திருமண தடை இருக்கேன்னு நினைப்பீங்க. சப்த கன்னிகைகளை போய் வழிபட்டீங்கனாலும் அந்த திருமண தடை விலகி நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வான சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டு. ஆபீஸில் நல்ல பதவி கிடைக்கக்கூடிய செய்தி வரும். Tanucu ராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் அருமையான நாள். முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். புதுசாக வீடு வாங்குற யோகம் வரும். ஹெல்த்தில் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் உண்டு. பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். வேலைக்கான இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம், படிப்பிற்கான முயற்சிகளில் இறங்கலாம். எல்லா விஷயங்களும் வெற்றிகரமாக நடக்கும் நல்ல நாள். பிஸ்னஸில் நல்ல பார்ட்னர் ஒருத்தர் வந்து சேருவார்.
கும்பராசி என்பர்களே, மிக மிக குதூகலமான நாளுங்க, நல்ல நாள். சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். நல்ல தன வருமானத்தை தருவார், நல்ல வேலையை வாங்கி கொடுப்பார். புதன் பகவானுடைய அருள்னால பிசினஸுக்கு தேவையான லோன் கிடைக்கும். இப்போ சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். உங்க யோகாதிபதி. அவர் மிகச்சிறந்த நன்மைகளை தருவார். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார். மிகுந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும். கொஞ்சம் உடல் நலத்தில் ஒரு பாதிப்பு இருக்கும், ஒரு பரபரப்பு உங்க மனசுல இருந்துகிட்டு இருக்கும். ஆஃபீஸில் வேலை தொடர்பான ஒரு ப்ரெஷர் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிட்டால் இன்னைக்கு எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. யாரையும் பகைச்சுக்கிடக்கூடாது. பிஸ்னஸ் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். வரக்கூடிய எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. கல்யாணம் தொடர்பான நல்ல தகவல் வரப்போகுது. கல்யாண செய்தி கூடி வரப்போகுது. படிக்கிற மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகள் கைகூடி வரப்போகிற நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?